ஒரே நாளில் கூட்டம் கூட்டமாக தமிழக வெற்றி கழகத்திலே இணைந்த 3 லட்சம் பேர், அதிர்ச்சியில் அரசியல் கட்சிகள். நண்பர்களே, தலைவர் விஜய் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. தமிழக வெற்றி கழகத்துடைய உறுப்பினர் சேர்க்கை, அதாவது my TVK அப்படிங்கிற செயலியை நமது விஜய் அவர்கள் சமீபத்திலே அறிமுகம் செய்து வைத்தார் அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட சூழலில் கடந்த ஒரே நாளில் மட்டுமே கிட்டத்தட்ட 3 லட்சத்துக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் இணைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற செய்திகள் வெளியாகி அரசியல் வட்டாரத்தையே ஒரு பரபரப்பாக்கி இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். நேற்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் OPS பாஜகவிலிருந்து வெளியேறிவிட்டார், ஸ்டாலினை சந்தித்திருக்கிறார். அதுவே ஒரு பரபரப்பாக பேசப்பட்டக்கூடிய விஷயமாக இருக்கிறது. இன்னொரு புறத்திலே திமுக ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி உறுப்பினர் சேர்க்கையெல்லாம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த திமுகவிற்கு போட்டியாக நமது தமிழக வெற்றி கழகத்தின் மூலமாக my TVK அப்படிங்கிற செயலி என்பது விஜய் அவர்களின் மூலமாக அறிமுகம் செய்யப்பட்டது. அப்படி அறிமுகம் செய்யப்பட்ட இன்று நேற்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவிலே அந்த செயலிக்கு வரவேற்பு என்பது கிடைத்திருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். தமிழக வெற்றி கழகத்தில் 2 கோடி உறுப்பினர்களை இணைக்கும் வகையில் my TVK எனும் செயலி அறிமுகம் செய்யப்பட்டிருக்கிறது. நொடிக்கு 18,000 பேர் இணையும் வசதி இந்த செயலியிலே அறிமுகம் செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஒரு செகண்டுக்கு 18,000 பேர் வரைக்குமே இணையக்கூடிய வசதிகள் அறிமுகம் செய்யப்பட்டிருக்கிறது. தற்போது வரை 3 லட்சம் பேர் இணைந்ததாக தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. இவர்களில் பெரும்பாலானோர் பெண்கள், இளைஞர்கள் எனவும் கூறப்படுகிறது. ஏற்கனவே ஓரணியில் தமிழ்நாடு மூலம் திமுகவும் ஒருமுறம் உறுப்பினர் சேர்க்கை என்பது நடத்தி மிக தீவிரப்படுத்தி இருக்காங்க அப்படின்னே கூட சொல்லலாம். அந்த உறுப்பினர் சேர்க்கையிலே தற்போது தமிழக வெற்றி கழகமும் மிகப்பெரிய பங்காற்றிக் கொண்டிருக்கிறது. அதிலும் ஒரே நாளிலே 3 லட்சம் தொண்டர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்திருப்பது மிகப்பெரிய ஒரு சாதனையாகத்தான் பார்க்கப்படுகிறது அப்படின்னே கூட. விஜய்க்கு என்ன ஆதரவு இருக்கிறது, தமிழகத்திலே விஜய் ஜெயிப்பாரா அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு மத்தியிலே ஒரே நாளில் 3 லட்சம் பேர் இணைப்பது மிக சாதாரண விஷயம் என்பது கிடையாது அப்படின்னு. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.